To Face Mask கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய சீனியர்களை ஓரம் கட்டியிருக்காரு. ஸோ அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா முதல்ல பார்க்கலாம். தோப்பூர் வெங்கடாச்சலம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா இருக்க பீரியடில் மிகப்பெரிய செல்வாக்கான ஒரு அமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு சீட்டு எடப்பாடி பழனிசாமி கொடுக்கவே இல்லை. ஏன்னா தோப்பூர் வெங்கடாச்சலம் பார்த்தீங்கன்னா ஈரோட்லேயே மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அமைச்சராகவும் இருந்தார். ஈரோடு தேர்தலில் பார்த்தீங்கன்னா எட்டு இடங்களில் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா தோப்பூர் வெங்கடாச்சலம் தான். செங்கோட்டையன் இருந்துக்கலாம், பட் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அம்மா மறைவுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் வந்து பெரிய அளவில் ஆக்டிவ் இல்லாமல் இருந்தார். அப்போ தோப்பூர் வெங்கடாச்சலமோட பலம் தான் கூடிருந்துச்சு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அந்த கட்சியில் இருந்தாலுமே அம்மா வந்து நிறைய பொறுப்புகள் தோப்பூர் வெங்கடாச்சலத்துக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அவர் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்திருக்காரு, சுற்றுத்துறை சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்திருக்காரு. ஸோ தோப்பூர் வெங்கடாச்சலம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு அமைச்சர்லையும் ஈக்குவலானவர். இப்போ இந்த ஐவர் அணின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இருப்பார். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுக்கல, சுயேட்சை நின்றார். ஸோ சுயேட்சையாக நிற்கும் போது பார்த்தீங்கன்னா கட்சி கட்டுப்பாட்டை மீட்டான்னு சொல்லிட்டு கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அப்புறம் திமுக இணைஞ்சார். திமுக இணைஞ்சோன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா டல்லாகவே இருந்தார். பெரிய லெவலில் பதவி கொடுக்கவே இல்லை. அந்த பதவி கொடுக்காத ஒரு சூழ்நிலை ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் டல்லாகவே போயிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன பிரச்சனைனா அங்கே வந்து முத்துச்சாமி என்றவர் இருக்கார். அவரும் அதிமுகலேருந்து போனவர் தான், திமுக அமைச்சராக இருக்கார். தனக்கு போட்டியாக வந்துடும்ன்ற பயம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது தோப்பூர் வெங்கடாச்சலம். அதனாலவே பதவி பார்த்தீங்கன்னா கொடுக்காம இருந்தாங்க. ஆனாலும் அவர் அதிருப்தி இருந்தது பார்த்தீங்கன்னா திமுக தலைமை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நாங்கள் தருவோன்ற மாதிரி. இப்போ செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மோதல் ஈரோட்டில். ஸோ ஈரோடு பார்த்தீங்கன்னா அதிமுக கோட்டையாக இருக்குது. ஸோ இப்போ தோப்பூர் வெங்கடாச்சலத்தை போட்டால் கரெக்டாக இருக்குன்னு நினச்ச தலைமை போட்டுட்டாங்க. ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டே பார்த்துருப்பீங்க, தோப்பூர் வெங்கடாச்சலத்துக்கும் முத்துசாமிக்கும் ஒரு மோத கருத்து மாதிரி இருக்கும். ஸோ பேட்டி கொடுக்கல, நில்லுப்பா நில்லுப்பான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா முத்துசாமி அதட்டுற மாதிரியே ஒரு பிம்பம் ஏற்பட்டிருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் திருப்பியும் பார்த்தீங்கன்னா தோப்பூர் வெங்கடாச்சலம் லைன் ரேட்டுக்கு வந்துடுவான்ற பயம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்குது. தோப்பூர் வெங்கடாச்சலம் பார்த்தீங்கன்னா கவுன்சில் வந்து படிப்படியாக பார்த்தீங்கன்னா மேல்மட்டத்துக்கு வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து டைரெக்டாக பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஃபீல்டு ஒர்க்கு, கீழேருந்து அதாவது அதிகாரிகளை கூப்பிட்டு கேட்குறது, மக்கள் பிரச்சனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து கையாளுறது. இதனால தான் அவர் வந்து பெரிய லெவலில் வந்து பேசும் பொருள் ஆகி அவரை வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டான ஒரு இலாக்கா அமைச்சரெல்லாம் ஜ பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா போட்டிருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி தோப்பூர் வெங்கடாச்சலத்தை வந்து ஓரம் கட்டினாரோ அதே மாதிரி செங்கோட்டையனும் படிப்படியாக ஓரம் கட்டுறதுக்கான வேலைகள் பார்த்தீங்கன்னா தீவிரமாக நடந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி கணிசமான முக்கியமான ஓபிஎஸ் எல்லாம் வந்து கட்சியை விட்டு நீக்கிறது, சசிகலா இவங்க கணிசமானவங்களெல்லாம் நீக்கிட்டாரு. அப்போ மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா நீக்கின அப்புறம் எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்குது சும்மா கொஞ்சம் பேர் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் வழக்கில் இருக்காங்க. டெல்லி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குற மனையில தான் இருக்காங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் கட்சியில் யார் அமைச்சராக இருக்காங்களோ அவங்க திமுக போயிட்டாலும் திமுகவும் அமைச்சராக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு பிம்பம் தான் இன்ன வரைக்கும் நீடிச்சிட்டு இருக்கு. ஸோ அதன்படி பார்க்கும்போது ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா தோப்பூர் வெங்கடாச்சலம் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தன்னோட பலத்தை காமிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. மொத்த கொங்கு மண்டலமே பார்த்தீங்கன்னா அதிமுக விட்டு போகிறதுக்கு தயார் நிலையில் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் மோதல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றிணைந்த அதிமுக இல்லாமல் இருக்குது. அப்போ ஒன்றிணைந்த அதிமுக இருந்தால் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிடலாமான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஸ்டேபிளாக நிற்க முடியும். ஸோ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா வட மாவட்ட வட மாவட்டங்களையும் கொங்கு மண்டலத்திலும் அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்கு. அப்போ அந்த கொங்கு மண்டலத்தில் ஸ்ட்ராங்கான ஒரு பிம்பம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. கொங்கு மண்டலம் எங்கள் கோட்டைன்னு சொல்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கே மிகப்பெரிய நெருக்கடி உருவாயிரும்னு சொல்கிறாங்க. போன வாட்டி தேர்தலில் பாஜக ஓட்டுகள், அதே மாதிரி பாமக ஓட்டுகள், கூட்டணி ஓட்டுகள் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒர்க்கோட்டு காப்பாற்றிருக்கு. இதுதான் உண்மை. கூட்டணி வைக்காம ஜெயிக்கிறன்றது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாதுன்ற மாதிரி எடுத்து சொல்லியும் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வேணாம், இப்போ சின்னமும் முடக்கிட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு பீதியில் இருக்காரு. ஆனாலும் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா படிப்படியாக முன்னாள் அமைச்சர்கள் சீட்டு பார்த்தீங்கன்னா போட்டிடுறதுக்கே விரும்பலை அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டுருக்கு. அதாவது என்ன சீட்டு வாங்கிட்டு எதுக்கு நம்ம போட்டிட்டு தோல்வி அடையணும், இது எதுக்கு இந்த கெட்ட பேர், நம்ம பேசாமல் போட்டிடாமே இருந்தலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா மனநிலைக்கு வந்திருக்கதா சொல்லிட்டாங்க. இதில் ஒரு சில குறிப்பிட்ட முன்னாள் அமைச்சரை அப்படியே ப கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகிட்டாங்க. இந்த எம்பி எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, எம்பி எலெக்ஷன் பிரதமருக்கான எலெக்ஷனுங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பெரிய அளவு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், சட்டமன்ற தேர்தல்னா நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஏதாச்சும் ஒரு தொகுதியில் ஜெயிச்சிருக்காமே, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா வேலுமணி சொல்லியிருந்தார் பாஜக கூட்டணி வச்சா ஒரு பத்து இடங்கள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது, பத்து இடங்கள் நாங்கள் ஜெயிச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பத்து பேர் நாங்கள் எம்பி அனுப்பிச்சு வச்சோம், அவங்க போய் என்ன பண்ணுவாங்க நான் நாடாளுமன்றத்தில்? ஒன்றும் பண்ண. இப்போ நாற்பது எம்எல்ஏ நாற்பது எம்பிக்கள் இருக்காங்க திமுக, அவங்க போய் என்ன பண்ணுறாங்க? ஒன்றும் பண்ணல. அவங்க ஆளுங்கட்சியாக வரல, அவங்க ஜெயிச்சு என்ன பண்ணன்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. இந்த கேள்வி கேட்கிறதே தப்பு. நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டு பிரச்சனைகள் குறை கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் என்ன தொண்டர்கள் என்ன இவர் இப்படி பேசுகிறாரு, சட்டமன்ற தேர்தல் விட்டு தான் நாங்கள் சந்திப்போம், நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சு என்ன பண்ண போகிறோம் கேட்குறாரு. அதே மாதிரி எம்எல்ஏ எம்எல்ஏ எலெக்ஷன் நீங்கள் ஜெயிச்சு என்ன பண்ணீங்க போறீங்கன்னு சொல்லிட்டு தொண்டர்கள் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எம்பிக்கள் எதுக்கு தேர்வு செய்யப்படுறாங்க? மக்கள் பிரச்சனை பற்றி பேசுறதா? நீங்கள் எம்எல்ஏவா பார்த்தீங்கன்னா பதவிக்காண்டி தான் மட்டும்தான் வந்து பயணம் பண்ணுறீங்களா? அப்போ மக்கள் பிரச்சனைக்காண்டி நீங்கள் பயணம் பண்ணல அப்படின்ற வெளிப்படையாகவே தெரியுது. எம்பிக்கள் அனுப்பிச்சு என்ன பண்ண போறீங்க? அது பிரதமருக்கான தேர்தலாக இருந்தாலுமே பிரதமரை நேரடியாக நேரடியாக அட்டாக் பண்ணி பேசலாமே, அதிமுக கேள்வி கேட்கலாமே, எதுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வரலன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் கேட்கறதுக்கும் முயற்சி பண்ணல, உங்களுக்கு பதவி தான் முக்கியம், நீங்கள் எம்எல்ஏ வந்து என்ன பண்ண போறீங்கன்றவ அடுத்தது கேட்பாங்கல்ல. ஸோ அப்படி தானே இந்த கொஸ்டின்லாம் இருக்குது. ஸோ நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு அதிமுகன்ற ஒரு கட்சிக்கு இது அழகு இல்லைன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. படிப்படியாக மே மித்த கட்சிக்கு போகிறது நிறைய பேர். ஸோ சீனியர்களை பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டுறது, எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டும் கைப்பற்றினா போதும்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காரு. இது பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தோல்வி அடைஞ்ச அப்புறம் உணருமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் தோல்வி அடைஞ்சாலும் இது உணர்ற மாதிரி இல்லை. கட்சி பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே காலியாக போகுது. ஸோ காலியான பிறகு பார்த்தீங்கன்னா திருப்பி ஒன்றிணைக்குது அப்படின்னு சொன்னாலும் வேஸ்ட். எல்லாருமே மித்த கட்சிக்கு போயிட்டாங்கன்னா எப்படி வருவாங்க? மித்த கட்சிக்கு போனவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியுமா? இப்போ அதிமுக எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான கட்சின்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் முத்துசாமிலேருந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கே கே எஸ்ஆர், நிறைய பேர் மித்த கட்சிக்கெல்லாம் மாறி இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் அதிமுகவில் இருந்திருந்தால் என்ன இருக்கும்? மிகப்பெரிய வலிமையான கட்சி திமுகன்ற ஒரு கட்சியை பார்த்தீங்கன்னா ஈஸியாக வீழ்த்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி திமுக தான் எல்லாம் அதிமுக முன்னாள் அமைச்சர் இருக்காங்க. திமுகலேருந்து யாராச்சும் பார்த்தீங்கன்னா மித்த க அதிமுகவுக்கு வந்தால் சரித்திரம் இருக்கா? பெரிய லெவலில் சரித்திரமே இல்லை. ஸோ ஒரு சில பேர் போயிருக்கலாம், பட் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆன மாதிரி இல்லை. ஆனால் அதிமுக வந்தவங்களுக்கு திமுக பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் கட்சி தலைமைக்கு பார்த்தீங்கன்னா கட்டுப்படாமல் இப்போ அதிமுக செயல்படுதுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தலைமை அவரே பயந்துட்டு இருக்காரு ஒருத்தர் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தலைமைக்கும் ஸ்டாலின் தலைமைக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா அவர் கட்டுப்பாட்டில் வந்து கட்சி வச்சிருக்காரு. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ பொன்முடி வந்து ஒரு சில விஷயங்கள்ல இந்த செஞ்சி மஸ்தானை வந்து அலட்சியமாகப்படுத்துறது, மைக்கை பிடுங்குறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேரிடர் வந்து உட்கார கிட்ட உட்காரும்போது நடுவில் ஒரு அதிகாரியை உட்கார வைக்கிறது. இது செஞ்சி மஸ்தான் மிகப்பெரிய லெவலில் மன உளைச்சல் இருந்ததும் அதனால தான் பார்த்தீங்கன்னா அவருக்கும் ஒரு மாவட்ட செயலர் பதவி கொடுத்துருக்கதான்னு சொல்கிறாங்க. ஸோ பொன்முடி கண்ட்ரோலில் இருந்த ஒரு விழுப்புரம்ன்ற மாவட்டத்தை இப்போ மூன்று மாவட்ட செயலர், ரெண்டு ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்ன்ற மாதிரி நியமிச்சிட்டாரு. சி வி சண்முகம் பார்த்தீங்கன்னா ஒரே மாவட்ட செயலராக இருக்கார். அவர் எதுக்கு எதிர்க்க முடியல? எடப்பாடி பழனிசாமியெல்லாம் அவர் எதிர்த்துட்டா அவ்வளோதான். அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வட மாவட்டங்களில் ஸ்ட்ராங்கான குரல் கொடுக்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா யாருமே பெரிய லெவலில் இல்லை. அதே மாதிரி சில வழக்குகள் ஜெயிக்கிறதுக்கும் சி வி சண்முகம் ஒரு காரணம் தான். சி வி சண்முகம் ஒரு அதிருப்தியில் இருக்கதாவும் சொல்கிறாங்க. அவர் அதிருப்தி ஆனார்னா எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணிடுவார். வட மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா காலி ஆயிரும் அதிமுக. அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையன் அதிருப்தியில் இருக்காரு. படிப்படியாக பார்த்தீங்கன்னா இவர் வேலுமணி மேலேயும் அதிருப்தியில் இருக்கிறதா சொல்லுவாங்க. வேலுமணி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை வந்து டெல்லி கூட்டிகிட்டு போனதுனால மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறதாக சொல்கிறாங்க. கோவையில் பார்த்தீங்கன்னா புதிய புதிய நபர்களை பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு எதிராகவே நியமிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இது சிக்கலை தான் வேலுமணி கொடுக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this video.